ஒரு நாள் உன்னை விட்டு நான் பிரியிற நேரம் வந்துச்சுன்னா உன்னை பிரியறதுக்கு முன்னாடி உனக்காக நான் நைட்டெல்லாம் கண்ணில் கண்ணீரோட தூக்கம் இல்லாமல் தவிச்சிருக்கேன் இனிமேல் என் வாழ்க்கையில் நீ இல்லைங்கிறத நான் எப்படி ஏற்றுக்க போகிறேன்னு எனக்கே தெரியலை அளவுக்கு மீறி உன்னை மட்டுமே நினச்சிக்கிட்டே இருக்கேன் உன் கூட ஒரு அழகான வாழ்க்கையை பனையில இருக்கேன் நானும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு போராடுறேன் உன்னை பிரியாம இருக்கிறதுக்கு நான் எப்படி இருக்கேன்னு எனக்கே தெரியாத அளவுக்கு இந்த உறவு எனக்கு ஒரு பெரிய வழியை கொடுத்துருக்கு எப்பெல்லாம் நம்ம போட்டோஸ் பார்க்குறேனோ அப்பெல்லாம் என்ன அறியாமலே மனசுடைஞ்சு அழுத்துக்கிட்டு இருக்கேன் இது எல்லாம் கொஞ்ச நாளைக்கு தான் சரியாகிடுன்னு என்னை சுற்றி அத்தனை பேர் சொன்னாலும் என் மனசு மட்டும் அதை ஏற்றுக்க மாட்டேங்கிது ஏன்னா நான் உன்னை உண்மையாக காதலிச்சிட்டேன் நான் உன்னை விட்டு போகிறது தான் உனக்கு சந்தோஷம்னா உனக்காக அதையும் செய்வேன் நீ ஹாப்பியாகிற